தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொல்லியிருக்காங்களா, ஆக மொத்தத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன விதமான நற்செய்திகள் எல்லாம் கேட்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காலபைரவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காலபைரவருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலில் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசியில் மூலம், பூரடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, ராகு, களத்திர ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் செவ்வாய், புதன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிலுமே எச்சரிக்கையாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருங்க. மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை முற்றிலும் நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. மேலும் பண வரத்து அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். கொடுத்த வாக்கையும் நீங்கள் காப்பாற்றுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இரு இருப்பவங்க போட்டிகளை சந்திக்க வேண்டிய நிலைகள் வரும். மேலும் உங்களுடைய பார்ட்னர்களோடு சுமூகமாக செல்வது நல்லது. வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலுமே லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவங்க கடினமான பணிகளை செய்ய வேண்டிய நிலை வருங்க. வேலையை விட்டு விட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா என்று கூட தோன்றக்கூடும். மனம் தளராமல் இருப்பது நல்லது. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவுகள் வரக்கூடும். குடும்பத்தில் அமைதி குறையலாம். குடும்பத்தில் இருப்பவங்க எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோட இன்முகத்தை கொடுத்து பேசுவாங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்க போகுது. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டிய நிலைகள் வரும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். மேல் இடத்தின் மூலமாக உங்கள் காரியங்கள் அனைத்திலுமே நல்ல விதமான மாற்றத்தில் முடியுங்க. மாணவர்களுக்கு மிக கவனமாக பாடங்களை படிப்பது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. வீண் விவகாரங்களை விட்டு விடுவது நல்லது. இன்னும் சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரக்கூடும். அதுலேயும் குறிப்பாக கலைத்துறையில், டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு வாய்ப்புகள் குவிஞ்சு கொண்டே இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு புதிதாக கல்வி பயில மனம் ஆனந்தப்படும். நல்ல நட்பு வட்டாரம் கிடைக்கும். மேலும் பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முடிவுகள் செய்வீங்க. தூங்கும் முன் குல தெய்வத்தை வணங்கிவிட்டு படுங்க. மேலும் தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் வேண்டாம். எதை பேசினாலுமே அவமானம் என்று இருந்து வந்த நிலை மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையோடு உறவு சிறக்கும். நண்பர்கள் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்த வியூகம் அமைப்பீங்க. நீதிமன்ற வழக்குகளில் உங்கள் பக்கம் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். தந்தையாரோடு உறவு பிரகாசிக்கும். பரம்பரை சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும் நேரமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏராளமான அதிர்ஷ்டத்தையும் நல்ல நல்ல அதிர்ஷ்டமும் கிடைக்க போகுது. திட்டமிட்டபடி பணிகளை சரியான நேரத்தில் முடித்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும். முந்தைய முதலீடுகள் லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளுக்கு சாதகமானவை. ஆனாலும் எந்த ஒரு திட்டத்திலும் முதலீடு செய்வதற்கு முன்னாடி உங்கள் நலம் விரும்பிகளின் ஆலோசனையை பெற நினைவில் கொள்ளுங்க. மேலும் இந்த வெற்றிகளுக்கு மத்தியில் மற்றவர்களுடனான உங்கள் தொடர்புகள் ரொம்பவே ரொம்ப நல்ல தொடர்புகளாகவே இருக்கும். உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். முந்தைய காதல் விவகாரம் ஆழமாகும். உங்கள் திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் வந்து இரண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி சொற்பொழிவுகள், பாடல்கள் கேட்பதன் மூலமாக ஆர்வம் நிறைய வரும். எதிர்பாராத தனவரவு, புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவை வரப்போகுது. தொழிலில் புதிய புதிய விரிவாக்கங்கள் செய்வதன் மூலமாக எதிர்பாராத அளவுக்கு அசாத்திய வளர்ச்சிகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் உங்களுடைய மேல் அதிகாரிகளின் உதவி மற்றும் அனுகூலமா அனுகூலத்தால் உயர் பதவிக்கான சிபாரிசுகள் மேற்கொள்ளப்படும். புண்ணிய தல யாத்திரைகள் சென்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிலையான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே மனதில் மகிழ்ச்சி வரும். குடும்பத்தாருக்கு அவர்கள் ஆலோசனை நிறைவேற்றுவதால் குதூகலமாகவும் இருப்பீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்கும். பல புண்ணிய தலா யாத்திரைகள் சென்று மகிழ்ச்சியாக வருவீங்க. மேலும் கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை தேடி வரும்.
பூரடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை இணையதளங்களில் பார்ப்பதில் வீணடிக்காமல் கருத்தோடு பாடங்களை படிப்பது நல்ல மதிப்பெண்களை பெற உதவிகரமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களால் வருமானம் அதிகரிப்பதால் உள்ளம் மகிழும். விரிவாக்கங்கள் செய்வதால் தொழிலில் அசாத்திய வளர்ச்சி கிடைக்கும். மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிக்கான சிபாரிசுகள் மேற்கொள்ளப்படும். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயம் வராது. அன்னையின் ஆரோக்கியத்தில் அக்கறை ரொம்ப தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல தேர்ச்சி கிடைக்கும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணும் எடுக்க முடியுங்க. மேலும் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயது வந்ததும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயங்களுக்காக அலைச்சல் வரக்கூடும். தேவையற்ற நெடுந்தூர பயணங்கள் மேற்கொள்ள நேர்ந்தாலுமே அதில் லாபம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. நல்ல நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. அரசு ஊழியர்களுக்கு அவர்களிடம் கட்டளைகளை ஏற்று நடக்கும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு தெய்வ சிந்தனையால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதனால் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வீண் விரயங்கள் ஏற்படும். அதனால பணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். மதிப்பு, கௌரவம் உயர்வு. பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரித்து அதன் காரணமாக குடும்பத்தில் அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்தபடி அரசோட உதவிகள் அனைத்துமே எந்த ஒரு தாமதமுமே இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரிய மனிதர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் ஆதரவால் நினைத்த காரியங்கள் எளிதில் முடிவடையும். சில நேரத்தில் சுறுசுறுப்பான நிலையும் மன பயமும் வரக்கூடும். மேலும் மகன்களின் ஆசையும் புதிய தொடர்புகளில் நன்மைகளும் வரப்போகுது. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ஆகியவை விதவிதமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகள் விரும்பிய பொருட்கள் எல்லாம் உடனே நீங்கள் வாங்கி தந்து அவங்கள ரொம்பவே சந்தோஷகரமாக வச்சுக்குவீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை வந்து தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது, நீங்கள் என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும்.
மேலும் உங்களுக்கு காலபைரவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காலபைரவருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.